எப்பா விவசாயம் எல்லாம் எப்படிப்பா போகுது?
பரவாயில்லாம போகாது மக்களே, என்ன செய்ய முடியும்? வெயில் இந்த கொளுத்து கொளுத்துது, மழையே கிடையாது.
ஆமாப்பா, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பார்த்தீங்களா?
ஆ நமக்கு பிடிச்ச வேலை பண்ணும்போது அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியாதுல்ல. அந்த மாதிரி எனக்கும் விவசாயம் பண்ணும்போது அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியறதில்ல.
இனிமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கப்பா. வேலைக்கு வேணா ஆளை வச்சுக்கிடலாம். காசு எதாவது வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஐயோ பையன் இது இது பிள்ளைகள்கிட்ட கேட்கணுமே அப்படின்னு எல்லாம் நினைக்காதுங்க.
இப்போதைக்கு எனக்கும் உங்கள் அம்மைக்கும் தேவையான அளவுக்கு வருமானம் வரதான் செய்யுது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாதிரி பென்ஷன் வருதுல்ல, அதெல்லாம் வச்சு சமாளிச்சுக்குவோம். ஏதாவது ரொம்ப தேவை அப்படின்னா நான் கேட்க போதுமா?
ஆ சரிப்பா.
அண்ணே, அப்புறம் ஒரு விஷயம், அம்மைக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்கணும்னு நானும் நாங்க வந்து முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருவோமா?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. எங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்ற பழக்கம் இவ்வளோ வருஷமே கிடையாது, இனிமேலும் அது வராது. அந்த அன்னைக்கு காய்கறியை வாங்கி அடுத்த நாளே அதை சமைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் திணிச்சு வச்சு அதுலேருந்து எடுத்து சாப்பிட வேண்டிய இது வராது. ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வச்சுட்டு காய்கறி பழங்கள் எல்லாத்தோட சத்தும் போயிடும்.
இப்பா நீங்க சொல்லதும் கரெக்டு தான்ப்பா. ஃப்ரிட்ஜுக்குள்ள எல்லாம் வச்சு சாப்பிட்றது அந்த அளவுக்கு நல்லது இல்லதான். ஆனா அம்மைக்கு டெய்லியும் போயிட்டு மார்க்கெட்ல போய் மீன் இந்த காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு வர கஷ்டமா இருக்கும்ல, அதனால தான் ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆமாப்பா, நான் கூட நினைச்சிட்டே இருந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மக்களே, சும்மா எதுக்கு பணத்தை போட்டு செலவழிச்சுக்கிட்டு.
நீங்க சும்மா இருக்கப்பா. நாங்க பிள்ளைக்கு ஏதாவது செய்யும் போது வேண்டான்னு மட்டும் சொல்லாதீங்க. நாங்க வேற யாருக்கு செய்ய போறோம்? நாங்க இப்ப நல்ல நிலைமையில இருக்கோம்னா அதுக்கு காரணம் நீங்க தான். நீங்க படிக்க வச்சதுனால தானே நாங்க நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம்.
ஆமாப்பா, அண்ணன் சொல்றது கரெக்டு தான். நீங்க அண்ணனை படிக்க வச்சதுனால தானே அண்ணன் இப்ப நல்ல நிலைமையில இருக்காங்க. எங்களையும் தான் படிக்க வச்சீங்க. ஆனா என்ன செய்துக்கு எங்க மண்டையில படிப்பு ஏறல. <laughs> அதெல்லாம் இப்ப எதுக்கிட்டி சொல்லிட்டு இருக்க? வாஸ்தவம் தானக்கா.
ராணி செல்வி, நீங்க சிந்து கிட்ட சொல்லி நீங்க மூணு பேருமா சேர்ந்து அப்பாவுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருங்க.
ஆ சரிண்ணே.
இப்பா இந்த வீடு ரொம்ப பழைய வீடு ஆயிட்டுப்பா. நம்ம எல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போதே இந்த வீடு இப்படியே தான் இருக்கு. இன்னும் ஓட்ட வரசல் ஆயிடுச்சு ரொம்பவே. அதனால கொஞ்சம் இந்த வீடெல்லாம் கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கு.
என்ன மக்களே சொல்லுங்க, எனக்கும் உங்கள் அம்மைக்கு இந்த வீடெல்லாம் போதும். இந்த வீட்டுல எல்லாம் ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம்.
வேற ஒன்றும் இல்லைப்பா, கூரையெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒரு டெரஸ் வீடாக போட்டு மாதிரி கொஞ்சம் பூசி பெயிண்டிங் பண்ணணும், அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா. டெரஸ் வீடு தான் இந்த வெக்கைக்கு வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. வாட்டு வீடுனால தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பரவாயில்லாம இருக்கு.
அதனால என்ன, டெரஸ் வீடா போட்டு ஒரு ஏசி வாங்கி மாட்டிட வேண்டியதான்.
இம்மாடி நீ சும்மா இருமா. இயற்கையா வர காத்து தான் எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். எங்களை மாதிரி ஆட்களுக்கு இந்த ஏசி பிசி இதெல்லாம் ஒன்றும் பிடிக்காது.
அப்பா சொல்றது கரெக்டு தான் செல்வி. நம்மளாம் எத்தனை ஃபேனு ஏசின்னு வச்சிருந்தாலும் இன்னும் அந்த மரத்துக்கெல்லாம் வந்து இருக்கும்போது ஒரு சில்லுன்னு காத்தடிக்க பார்த்தியா, அந்த மாதிரி எதுவுமே வராது. நான் சும்மா பேச்சுக்கு தான்க்கா சொன்னேன். அப்பெல்லாம் ஏசி எல்லாம் போட்டுட்டு உறங்க மாட்டாவ. சொல்ல போனால் ஃபேனையே நம்ம கஷ்டப்பட்டு தான் வாங்கி இங்கே மாட்டியிருக்கோம்.
மக்களே வீட்டுக்குள்ள வெக்கையா இருக்கும்போது என்ன இந்த மரத்துக்கீழ தான் ஒரு பாயை விரிச்சு இங்கே படுப்பேன். இங்கே படுக்கக்கூடிய சுகம் எங்கேயும் கிடைக்காது.
இப்ப நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான். வீடு ரொம்ப பழசாயிடுச்சுப்பா. எப்ப மாதிரி ஓடி கீடுன்னு உடஞ்சு விழுந்துட்டுனா என்ன செய்யுதுக்கு? அதெல்லாம் தான் ஓட்டை மாத்தி ஒரு டெரஸை போடலாம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த வீட்டை மாத்துறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை மக்களே. சின்ன வயசுல எப்படி நீங்களாம் ஓடி ஆடி திரிஞ்ச வீடு. இந்த வீட்டை வந்து புதுசாக வேலை பண்ணி இது பண்ணும்போது எனக்கு அந்த நினைவுகள் எல்லாம் போயிருமோன்னு பயமா இருக்கு.
இப்போ நாங்கள் ஒண்ணுமே பண்ண மாட்டோம்ப்பா. இந்த சுவர்லாம் ஒரு மாதிரி வாட்டர் வர்ஸ்லாம் இருக்கலாம், அதெல்லாம் பூசி விட்டு ஒரு நல்ல பெயிண்டிங்காக பண்ணி விட்டுருவோம்.
அப்ப ஓட்டை மாத்த வேண்டாம்னு சொல்லுவாங்க நானே. டெரஸ்லாம் ஒன்றும் போட வேண்டாம். வேணும்னா இந்த பழைய ஓட்டெல்லாம் மாத்திட்டு ஒரு புது கொஞ்சம் புது ஓட்டை வாங்கி போட்டு விட்டுருவோம்.
ஆ அப்படி வேணா செய்யுங்க. மற்றபடி இந்த வீடு எப்படி இருக்கோ அப்படியே இருக்கணும்.
சரிப்பா, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுருவோம். செல்வி ராணி, அப்போ நாளைக்கு நீங்கள் பொம்பளை எல்லாம் வெளியே போவீங்கன்னு சொன்னீங்களா? அப்படியே கோயிலுக்குலாம் போயிட்டு வரும்போது ஒரு நல்ல கடையை ஏறி ஒரு நல்ல ஃப்ரிட்ஜாக வாங்குங்க. காசு பண்ண எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா கேளுங்க, நான் அனுப்பி விடுக்கேன். என்ன மாமா வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்குறத பற்றி பேசிட்டு இருக்கீங்களோ? வேணா சொல்லுங்க, நானே ஒரு பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அடடே மாப்பிள்ளை வாங்க.
மச்சான் வாங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா? ஆ எனக்கு என்ன நல்லா இருக்கேன், நீங்கள் தான் நல்லா இருக்கீங்களா? ராணி செல்வி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா நல்லா இருக்கா.
உங்களை பார்த்து இவ்வளோ நாளாச்சு மாப்பிள்ளை, ஒரு எட்டு இங்கே வந்துட்டு போனா என்னவா?
என்ன செய்யறதுக்கு, பிஸ்னஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இடையில கொஞ்சம் பிஸ்னஸ் லாஸ்லாம் ஆயிடுச்சுலாம், அதான் மச்சானுக்கு தெரியுமே. ம் ஆமாம் ஆமாம் தெரியுமே. அதனால தான் வரவே முடியல. சரி இந்த வாட்டியாவது வந்துருவோன்ட்டு ஃபர்ஸ்ட்டு பிள்ளைகளையும் சிந்துவையும் அனுப்பி வச்சுட்டு பின்னாடியே நானும் வந்தாச்சு.
அவ காஃபி தண்ணியை தான் தந்தாளா?
இப்போதான் வரேன் மாமா. பேக் நாங்கள் வச்சுட்டு பிள்ளைகள்ட்டே பேசிட்டு சரி கை கால் மூஞ்சி கழுவிட்டு வருவோன்ட்டு வந்தேன். நீங்கள் இங்கே பின்னாடி தான் இருக்கேன்னு சொன்னாங்களா, சரி ஒரு இட்டு உங்களையும் பார்த்துட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு போவோம் அப்படின்ட்டு வந்திருக்கேன்.
அத்தா நீங்க கை கால்லாம் கழுவிட்டு வாங்க, நாங்க காஃபி ரெடி பண்ணுங்க. எங்களுக்கும் காஃபி போட சொல்லி தான் அம்மையை உள்ள அனுப்பணும். நீங்க வந்ததே எங்களுக்கு தெரியல.
ஆமாம், மற்றவ எல்லாரும் அங்கேதான் இருக்காவ. பிள்ளைகளெல்லாம் காஃபிக்காக தான் வெயிட்டிங் போல இருக்கு.
<laughs> நீங்க மட்டும்தான் இங்க இல்லாம இருந்துச்சு, நீங்களும் வந்தாச்சு.
எது நான் மட்டுமா? ஆமாம், உங்கள் வீட்டுக்கார பிள்ளைலாம் எங்க?
நைட்டோட அவங்களும் வந்துருவாங்க அத்தா.
அப்படியே சரி நல்லதா போச்சு. நைட் எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டுற வேண்டியதான்.
ஆமா ஆமா, நிறைய இருக்கு பேசுறதுக்கு எல்லாருக்கும். சரி அத்தா, நீங்க கை கால்லாம் கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
ஆ சரி சரி.
இப்ப அண்ணன் நீங்களும் வாங்கப்பா. காஃபி போட்டு இங்க எடுத்துட்டு வரணுமா இல்ல நீங்க அங்க வருவீங்களா?
இந்த மாப்பிள்ளை கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன்னு சொன்னவல்ல, நாங்கள் சேர்ந்து வரோம், நீங்க போங்க.
ஆ சரிப்பா. எட்டி செல்வி வா. நந்தினி அக்கா, உங்க அப்பா உங்களுக்கு நிறைய பண்டம்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாவல்ல? ஆமா சாபி, உனக்கும் தான் வாங்கிட்டு வந்திருக்காவ. எங்க அப்பா கை கால் முஞ்செல்லாம் கழுவிட்டு வந்ததும் பேக்ல இருந்து எடுத்து தருவாவ, சரியா? ஆ சரி சரி. ஆமா சாபி, நம்ம எல்லாரும் நிக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் நிறைய கிஃப்ட், அப்புறம் உனக்கு டாய்ஸ், அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவ. ஹை ஜாலி, பெரியப்பா வந்தது நல்லதா போச்சு. என்ன பிள்ளைங்களா எல்லாரும் ஒரே பேட்சா இருக்கு? சும்மா தான் சித்தி, அப்பா வந்திருக்காங்களா, அப்பா நிறைய பண்டம் கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்ட்டு சாபிக்கு ஒரே டவுட்டு. சரி, உங்களுக்குலாம் காஃபி போட்டு நாங்களும் வச்சிருக்கோம். ஆளுக்கு ஒரு கப்பை எடுத்து குடிங்க. இந்த கப்பை வெளியே ஆதி இருக்கா, அவன்கிட்ட யாராவது கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்களே. ஆதிக்கு கொடுக்கணும்னு என்ன குஷியா தான் போறா. சித்தி கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுக்கேன். ஆ இந்த மக்களே. சத்யா, சுவாணி, நந்தினி வாங்க, நான் காஃபி போட்டு வச்சிருக்கேன், ஆறு பேரும். ஆ இன்னும் வாரேம்மா. அத்தா எனக்கு ஒரு டவுட்.
ம் என்னல சுபிங்க ஆளு?
அத்தா, நம்ம அந்த வீட்டுக்குள்ள போனோம்ல, ஏதாவது ஆவி பிஐ பிசாசுன்னு நம்ம கூட தோத்திட்டு வந்திருக்குமா?
சே சே அந்த வீட்டில் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது.
இல்ல, அப்பதே சுவாமி எங்க கிட்ட ஒரு விஷயம் சொன்னா.
ம் என்னவா?
நம்ம எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள போனோம்ல, அந்த டைம்ல சுவாமி காணாம போனா. அப்பா அவ அங்க ஏதோ ஒரு பெரிய உருவத்தை பார்த்தானா.
<laughs> என்னல காமெடி பண்ணிட்டு இருக்க?
நான்லாம் ஒண்ணும் காமெடி பண்ணல, அவ தான் சொன்னா.
ம் ம் சரி மேலே சொல்லு.
அந்த உருவம் அவகிட்ட சொல்லிச்சா, நீங்கெல்லாம் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் நான் உங்க கூடயே வருவேன், அதுக்கப்புறம் உங்க எல்லாரையும் எரிச்சு சாம்பலாக்கிடுவேன், நாங்க எரிஞ்சு போன மாதிரி அப்படின்னு சொல்லிச்சான்.
இந்த வயசுல என்ன அழகா கதை சொல்லுங்க பத்தியா?
அத்தா, உங்களுக்கு இதை கேட்டா கதை மாதிரியே இருக்கு. அந்த பிள்ளை பயந்து பயந்து சொல்லிட்டு இருந்து எனக்கு அதான் பயமா இருக்கு. நம்ம அந்த வீட்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் நம்ம கூட வந்திருக்குமோ அப்படின்ட்டு. அவ வேற பேய் இறஞ்ச மாதிரியே இருக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுபி, நீ சும்மா எதோ நினச்சி டென்ஷன் பண்ணிக்கிட்டு அப்புறம் நைட்டு தூக்கத்தில் எதுவும் வளரி வச்சிடாத.
எனக்கு அது வேற பயமா இருக்கு. பாட்டி தாத்தாக்கு மட்டும் நம்ம அங்க போனா தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் தெரியாது, நம்ம அங்கே போனது அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஒருவேளை யாராவது பார்த்துட்டு சொல்லிட்டாங்களா, இல்ல சுவாபியே போய் சொல்லிட்டானா?
அன்னையோட அவளுக்கு கடைசி நாள்.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி. அத்தா, அடிச்சு கொண்டு விடாதீங்க.
அவ ஏன் செல்ல முறை பண்ணல, அவளை நான் என்ன பண்ணிடுவேன்?
அத்தா, அப்ப ஒண்ணு பண்ணுங்களா, நீங்க சென்னைக்கு போவீங்களா ரெண்டு நாள்ல, பேசாம சுவாபியை உங்க கூட கூட்டிட்டு போய் அங்கேயே தான் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருங்க.
பாவம் யாம்ல அப்படி சொல்லுங்க?
ஒரே தொல்லை அத்தா, வீட்டுக்குள்ள வந்தாலே இவ கூட சண்டை போடுறதுக்கு தான் எனக்கு நேரம் கரி கரெக்டா இருக்கு. டிவி ரிமோட் எடுத்தா எனக்கு வேணும்பா, ஏதாச்சும் பண்டத்தை எடுத்தா அதுவும் எனக்கு வேணும்பா.
இதெல்லாம் பெரிய கொடுமையா?
இதை விட பெரிய குடும்பம் ஒண்ணு இருக்கு, கேக்குறீங்களா சொல்லுங்க. இன்னைக்கு என் சோக கதையெல்லாம் உங்ககிட்ட கொட்டி தீக்கணும் போல இருக்கத்தா.
சரி, உன் சோக கதையெல்லாம் சொல்லி கேட்போம். கூட ஒரு கப்பு காஃபி கிடைச்சதா நல்லா இருக்கும். உன் சோக கதையை கேட்டுட்டு அப்படியே காஃபி குடிச்சு ரிலாக்ஸ்டா இருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
என் சோக கதை உங்களுக்கு நிம்மதியா அத்தா?
சரி, நீ கதையை சொல்லி கேட்போம்.
அத்தா, இதை விட பெரிய கொடுமை எங்க வீட்ல ஒண்ணு நடக்கும்.
ம், என்ன?
மேல பாருங்க அத்தா, பிளாஷ்பேக்.
Flashback.
இந்த வீட்ல உள்ள எல்லா வேலையும் நான் தான் தனியா கிடந்து செய்ய வேண்டியதா இருக்கு. எனக்கு உதவி பண்ணதுக்கு யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? அந்த சின்ன வீட்ல இருந்தப்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ரூமு, ஒரு அடுக்கலை, ஒரு ஹாலு, இவ்வளவுதான் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. இப்போ இந்த வீட்ல உள்ள எல்லா ரூமே நானே க்ளீன் பண்ணி, அடுக்கலையில உள்ள வேலையெல்லாம் நானே பார்த்து, இவங்களுக்கெல்லாம் சமைச்சு வேற போட்டு, காலு கையில என்ன உழ உழகி இந்த பால் பொங்கியும் தொலைய மாட்டேங்குது. எவ்வளவு பாத்திரம் கிடக்கு, நான் சாப்பிட வேண்டாமா? இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி போட்டு இன்னும் எப்பவே படுத்து தூங்குறதுக்கு நான் இங்கேயாவது பேசாம லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். Hey mummy. ஏ எரும மாடு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எருமை பின்னாடி வந்து இப்படி கூப்பிட்டா பயப்பட மாட்டேனா? கொஞ்ச நேரத்தை நெஞ்சு விடிச்சு செத்துருப்பேன். எம்மா, இப்ப எதுக்குமா அடிச்ச? கோவம் வருது, ஆத்திரமா வருது, அதுக்கு தான் ஒன்னு அடிச்சேன். எம்மா, உனக்கு கோவம் வந்தாலே என்னையாம்மா அடிப்ப? வேற யாரும் அடிக்கிறதுக்கு, யார் மேல கோத்த காட்டுறதுக்கு? உன்னதான் அடிக்கணும். இவ கோவப்படுறதுக்கெல்லாம் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டா. இது யாரு பின்னாடி? அத்தா, நீங்க என்ன இங்க பண்றீங்க?
ஆனாலும் நீ ரொம்ப பாவம்ல சுபி.
அத்தா, உங்களுக்கு இங்க என்ன வேலை? இது வந்து வந்து பிளாஷ்பேக், நீங்க பிரசன்ட்டுக்கு போங்க.
சரி சரி.
என்ன தாயே, என்னல வேணும் உனக்கு? இப்ப எதுக்கு என்ன நீ அடிச்ச? நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லு. ரைட்டு விடு, போ அந்தே நீ. எம்மா, வயிறு பசிக்குமா? நைட்டு சாப்பாடுக்கு பூரியும் கிழங்கு கறியும் வச்சிருக்கேன்னு சொன்னல, அதான் நான் வெளியில இருந்து சீக்கிரமா வந்துட்டேன். பூரி கிழங்கு கறியெல்லாம் அப்பவே முடிஞ்சு போச்சு. அண்ணா, உனக்கு கொஞ்சம் பழைய கஞ்சியும் பழைய கறியும் எடுத்து வச்சிருக்கேன், அதை போய் தின்னு போ. வர வர எனக்கு இந்த வீட்ல மரியாதை இல்லாம போச்சு. கிடைக்கிற மரியாதையை காப்பாத்திக்கோ. பேசாம அந்த கஞ்சியும் கறியை எடுத்து சாப்பிட்டேன்னு வச்சுக்கோயேன், நைட்டு உனக்கு சாப்பாடு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, பட்டினி கடை. நான் அதை கொண்டு போய் மாட்டுக்கு ஊத்திடுவேன். இருக்கட்டுமா, கஞ்சின்னா கஞ்சி. ஆஹா, என்ன அழகா இருக்கு பாக்குறதுக்கு. பூரி அம்மா பூரி. இதை விட அது என்ன டேஸ்டா இருந்த போது. மக்களே ஒரு நிமிஷம். இம்மா, என்ன மக்களே என்ன கூப்பிட்ட? இல்ல இல்ல, வாய் தவறி வந்துட்டு. சீக்கிரம் போய் அந்த கஞ்சியை சாப்பிட்டுட்டு இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி போட்டு அடக்கலை எல்லாம் க்ளீன் பண்ணி போடு. நான் போய் படுக்க போறேன். சும்மா யாருக்கிட்ட என்ன வேலை பார்க்க சொல்லுங்க நீ? ஏம்ல நீ பண்ண மாட்டியா? நல்லா தின்ன மட்டும் தெரியுதுல. ஏம்மா, பொம்பளை பண்ணக்கூடிய வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எந்த இடத்துல எழுதி வச்சிருக்கு இந்த வேலையை பொம்பளை தான் பண்ணணும், இந்த வேலை ஆம்பளை தான் பண்ணணும்னு சொல்லி? ஏம்மா, எனக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இருக்கால, அவகிட்ட ஏதாச்சும் வேலை நீ சொல்லுவியா? அவ பொம்பளை பிள்ளை இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா, நீயே பண்ணு. ஏம்மா, இதெல்லாம் அவ பண்ண வேண்டிய வேலைதாம்மா, நீ என்கிட்ட பண்ண சொல்லிட்டு இருக்க? இந்த வீட்ல எல்லாம் தலைகீழா நடக்கு. இந்த வீட்ல நீ தான் இந்த வேலையெல்லாம் பண்ணணும். ஏன்னு வச்சுக்கோயேன், நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வரக்கூடியவ நான் இங்கே கஷ்டப்படுற மாதிரி நாளைக்கு அவ கஷ்டப்படுவா. அதுக்கெல்லாம் நான் சம்மதிக்க மாட்டேன். நல்லா இருக்குமா உன் லாஜிக்கு? அதெல்லாம் உன்னை என் பொண்டாட்டியை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். ஓ, பெத்த அம்மையை நீ கஷ்டப்படுத்துவ, ஆனா உன் பொண்டாட்டியை நீ கஷ்டப்படுத்த மாட்டேன். இல்லம்மா, நான் அப்படி சொல்ல வரல. ஒழுங்கு மரியாதையா தின் தந்ததை தின்னுட்டு இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி அடக்கலை எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு வீடையும் தூத்து போட்டு பாய போடுக. ஆ சரிம்மா, உத்தரவு. நான் பால் சூடா கிடக்கு, ஒரு கிளாஸ்ல எடுத்துட்டு போய் சுவாபி கொடு. அம்மா, அதை கூட அவ வந்து எடுக்க மாட்டாளாம்மா? அந்த பிள்ளை படிச்சிட்டு இருக்கு, ஒழுங்கா ஒரு கப்ல ஊத்தி அவளை கொண்டு போய் கொடு. சரிம்மா, உத்தரவு. ஆம்பளை பிள்ளையாம்ல, ஆம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளைன்னா ஒரு வேலையும் பண்ணக்கூடாதோ? இந்த வீட்டுல பூரா வேலையும் ஆம்பளை பிள்ளைய வச்சுதான் செய்ய வைப்பேன். என்ன ஒரு தாய் பாசம். ஃபிளாஷ்பேக் முடிஞ்சிருச்சு.
சுபின், உன்னை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு.
இந்த கொடுமை எல்லாம் தான் நான் எங்க வீட்ல அனுபவிச்சுட்டு இருக்கேன். எங்க வீட்ல மகாராணி எங்க அம்மா, சின்ன ராணி என் தங்கச்சி. எனக்கெல்லாம் என் வீட்ல ரோலே கிடையாது அத்தா.
சுபி, நீ ரொம்ப பாவம்ல. உன் தங்கச்சியை சென்னை கூட்டிட்டு போறதுக்கு பதிலா நீ என் கூட வந்துரு.
என்னத்தா நிஜமாவா சொல்லிட்டீங்க? நான் உங்க கூட சென்னை வந்துட்டா?
உனக்கு வேணும்னா வாங்கல, கூட்டிட்டு போறேன்.
நிஜமாவா? அப்ப நீங்க போகும்போது என்னையும் கூட்டிட்டு போயிருங்க. பேசாம அங்க ஏதாவது ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கேன். எங்க வீட்ல உள்ள கொடுமையெல்லாம் என்னால அனுபவிக்க முடியல அத்தா, அதனாலதான்.
சரி சரி, நான் அத்தை கிட்ட பேசுகிறேன். வா நந்தினி, என்ன இந்த பக்கம்?
அத்தா, உங்களுக்கு டீ தர சொல்லி சொன்னாங்க. ஏன் எங்களுக்கெல்லாம் டீ கிடையாதோ? உனக்கு டீ உள்ள போட்டு வச்சிருக்காங்க சுபி, போய் எடுத்துக்கணுமா? இதுக்கத்தான் சிரிக்கீங்க?
சுபினோட ஃபிளாஷ்பேக் கேட்டுட்டு இருந்தேனா, அதான் இப்ப நடந்ததை வச்சு பார்த்ததும் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
என்னத்தா, நீங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னனால தான் நான் சொன்னேன்.
சொல்ல மாட்டேன் விடு.
சரி, இங்க கூட டீ என் கையில வராது, நான் போய் தான் குடிக்கணும். டக்குன்னு போனோமா சுபி, ஆறு பேருமா? ஆ சரி சரி. அத்தா இந்தாங்க டீ.
நீ டீ குடிச்சிட்டியா நந்தினி?
ம் ஆமா அத்தா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னன்னு சொல்லு நந்தினி.
அது வந்து
எதுனாலும் சொல்லு, எல்லாம் பட்டு பட்டுன்னு பேசுறீங்களா, அதே மாதிரி டக்குன்னு கேட்டுரு.
நீங்க டீ குடிங்க அத்தா, நான் கேட்கேன்.
ம் சரி. ஆமா, உங்க அப்பா வந்திருக்காங்களாமே?
நீங்க பார்த்து பேசலையா?
பார்த்து பேசியாச்சு.
ம் சரி சரி.